பந்து எப்படி செய்வது என்பது பார்க்க போறோம். நம்மளுடைய விருதுநகர் இந்து நாடார் செந்திக்குமார் நாடார் கல்லூரி சார்பாகவும் நமது இளம் பசுமை ஆர்வலர் சார்பாகவும் நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு விதைப்பந்து செய்வது எப்படி அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ விதைப்பந்து செய்வதற்கு நம்மளுக்கு இரண்டு வகையான மண்ணு வேணும். அது என்னதுன்னா செம்மண்ணும் களிமண்ணும். சரியா? ஸோ இந்த க கரிச களிமண்ணும் செம்மண்ணையும் நம்ம என்ன பண்ணி போறோம்னா நல்லா உடைச்சு சலிச்சு தூளா இந்த மாதிரி மண்ணா நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அப்பதான் நம்மளோட விதை பந்து வந்து உடையாம இருக்கும். ஸோ களிமண் எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு செம்மண் எடுத்து வச்சிருக்கோம். உரம் உரத்தை கட்டுப்போம், இலை இதெல்லாம் போட்டு மக்க வச்சு ரெடி பண்ண உரம், மண்புழு உரம்.
மண்புழு உரம்.
அதே போல இரண்டு வகையான விதைகள் இன்னைக்கு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து மஞ்சள் கொன்றை, மஞ்சள் கொன்றை விதையும் பப்பாளி விதையும். சரி, ஒரு குறுகிய காலத்துல இப்போதைக்கு விதைகள் வந்து இந்த ரெண்டு விதைகள் நாங்க வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஆனா விதைகள் வந்து நம்மளுக்கு வெயில் காலத்துக்கு அப்புறமா விதைகளை நீங்க என்ன பண்ணி வச்சுக்கலாம், சேகரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க அதை எப்பனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுல உங்களுக்கு ஒரு மெஷர்மெண்ட் தெரியணும், அளவு தெரியணுன்றதுக்காக செய்யறோம். இப்ப இந்த கப்ல வந்து மூணு கப் என்ன பண்ண போறோம், க கருப்பு மண்ணை எடுத்துக்க போறோம். சரியா?
கரிசல் மண்.
மூணு அதே போல அதே அளவு மூணு கப்ல செம்மண் எடுத்துக்க போறோம். எடுத்துக்கிறோம். எதனால இப்படி சமப்பங்கா எடுத்துக்கிறோம் அப்படின்னா, களிமண்ணை மட்டுமே வச்சு செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்ப இறுகி விதைகளை வந்து சீக்கிரம் வளர விடாம பண்ணும். அதே போல செம்மண்ணை அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடஞ்சிரும், அந்த விதை பந்து வந்து உடஞ்சிரும். அதனால சமமா எடுத்திருக்கோம். ஆஹ் நீங்க களிமண் வந்து அதிகமாவும் எடுத்துக்கலாம், ஆனா செம்மண்ணே இல்லாம முழுமையா களிமண்ல செய்யக்கூடாது. அதே போல முழுமையா செம்மண்லையும் செய்யக்கூடாது. இப்ப இந்த விதைகளுக்கு வந்து நம்ம அது வளர்ற வரையும் அதுக்கு சத்து வேணும் இல்லையா? அதுக்காக நம்ம என்ன பண்ணிக்கிறோம், மூணு, அதாவது இதுல ஆறு கப்பு மண்ணு போட்டிருக்கோம். மூணு கப்பு கரிசல் மண்ணு, மூணு கப்பு செம்மண். அப்ப மொத்தம் ஆறு கப்பு மண் இருக்கு. அதுக்கு ஒரு கப்பு உரம் எடுத்திருக்கோம். ஆறுல ஒரு பங்கு உரம் எடுத்திருக்கோம்,
இயற்கை உரம்.
ஆமாம், இயற்கை உரம்.
இயற்கை உரம் எடுத்திருக்கோம்
அது எங்கள் கல்லூரியிலே செஞ்சது.
எடுத்திருக்கோம். கல்லூரி அதாவது நம்மளோட இலைகள் இருக்கு இல்லையா, அதை மக்க வச்சு எடுத்தது
மண்புழு உரம்.
மக்க வச்சு செஞ்சது.
எடுத்தது. ஸோ அப்படி நம்ம எடுத்திருக்கோம். அப்போ மொத்தம் இங்க ஏழு கப்புக்குரிய இது வந்து இருக்கு. கிட்டத்தட்ட இதுல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு இருபது உருண்டைகள் வரையும் நம்ம செய்யலாம், செய்ய முடியும் நம்மளால. இப்போ அந்த தண்ணி ஊற்றி முதல்ல என்ன பண்ணிக்கோங்க, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வர அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி பசைய போறோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு
மூணு மண்ணுமே, ரெண்டு மண், அந்த உரம் எல்லாமே நல்லா கலர் அளவுக்கு வந்து இது பண்ணிக்கிறணும்.
தெளிச்சு தெளிச்சு
விட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு என்ன ஆகாது, இது பண்ணாது.
வந்து காசை போட்டு அவ்வளோ செய்யணும் இதுன்றதெல்லாம் வேண்டியதே இல்லை. இது வந்து இந்த மாதிரி விதைப்பந்தை வந்து பரிசாக கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம பூமியை வாழும், நம்மளும் நல்ல முறையில் சுகாதாரமான முறையில் நம்மளும் நல்ல வாழ்க்கையை வந்து வாழலாம். இதுதான் இருக்கிறதுலே அருமையான பரிசு.
பிளாஸ்டிக்கவே நம்ம தவிர்த்துடலாம்.
ஸ்கூல் சுற்றி பா நீங்கள் மேலே அங்கே பாட்னி டிபார்ட்மெண்ட் அங்கே போயிட்டு வரும்போது பார்த்துருப்பீங்க, பெரிய கூண்டு இது. அது ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலதலைகள் எல்லாமே எங்கள் மாணவர்கள் நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவிகள் வந்து அதை அள்ளி கொண்டு போய் அங்கே போட்டுருவாங்க.
கொஞ்சம் போல ஊத்தவா? தெரியாது இந்த இருக்கு இல்லையா, இது போதும்.
இது அப்படியே காய வைக்கணும்.
இப்ப கிட்டத்தட்ட அளவுன்னு சொன்னோம்னா இந்த டம்ளர்ல ஒரு முக்கா டம்ளர் தண்ணி ஊத்திருப்போம்.
கொலக்கட்டை பிடிக்கிற மாதிரி நம்ம
கேப் இல்லாம வரும், விரிசல் விழாம வரும்.
விரிசல் விழாது, கோடு விழாம ஒண்ணு போல இருக்கும்.
இப்ப யாராவது ஒரு ஆள் வாங்க.
விட்டுருச்சுன்னா நீங்க அதை விதைச்சுமே
ஓடியா ஓடியா வா.
யாராவது
ம்
உள்ள வைங்க. என்ன விதை மேடம் அது?
இது என்ன விதை?
மஞ்சள் கொன்றை, மஞ்சள் கொன்றை விதை ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு.
என்ன விதை மேடம்?
நீங்க ஒரு உருண்டையில ஒரு விதையோ இல்ல ரெண்டு விதையோ வைக்கலாம், ரெண்டு வைக்கலாம்
ரெண்டு போதும், அதுக்கு மேலே வேண்டாம்.
ஆனா எ- எந்த விதைனாலும் வச்சுக்கலாம்.
அதிகபட்சம். எந்த விதைனாலும் வைக்கலாம்.
வேப்பங்கொட்டை இயற்கை மர வகைகள்,
வரக்கூடியது நம்ம சூழ்நிலைக்கு.
உங்களுக்கு என்ன விதை கிடைக்குதோ அந்த விதையை நீங்க என்ன பண்ணலாம், வைக்கலாம்.
அதாவது வறட்சியும் தாங்கி வர்ற மாதிரி இருக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அதான் மண் சார்ந்த நம்ம பகுதியில வரக்கூடிய மஞ்சள்
நம்ம ஏரியாவில் புளிய மரம் போடலாம்.
அப்படியே
வை வைக்கிற
கொன்றையில அருமையானது.
உருட்டி அப்படியே காட்டு தம்பி, அப்படியே நல்லா உருண்டை மாதிரி பிடி.
பூத்துச்சுன்னா அப்படியே கொத்து கொத்தா பூக்கும். அப்படி இருக்கும், பாக்குறதுக்கு அழகா இருக்கும் மஞ்சள் கொன்றை.
அப்படி உருண்டை மாதிரி பிடிச்சு அவங்கள்ட்ட அப்படியே காட்டு.
அங்கிட்டு காட்டு,
இந்த இப்படி
அப்டேட் பண்ணுங்க. இல்லை நல்லா உருட்டு, நல்லா உருட்டு.
இல்ல நல்லா உருட்டிட்டேன்னா
சரியா? கம்மியாவும் ஊத்தலாம், அதிகமாவும் ஊத்தலாம். இப்ப இதுல மெஷர்மெண்ட் தண்ணி சொல்லணும் அப்படின்னா முக்கா கப்பு தண்ணி யூஸ் பண்ணிருக்கோம். இப்ப நம்ம ஒரு கப்பு மண் எடுத்தோம் இல்லையா, அதுல முக்கா கப்பு தண்ணி யூஸ் பண்ணிருப்போம், அவ்வளவுதான் யூஸ் பண்ணிருக்கோம். அப்போ நம்மளுக்கு இங்க எந்த செலவும் உனக்கு இல்ல, சரியா? நம்மளுக்கு கிடைக்கிற கரிசல் மண்ணு, செம்மண்ணு, உரம். உரமும் நீ காசு கொடுத்து வாங்கல, நம்ம இங்கேயே மக்க வச்சு எடுத்ததுதான். வீட்லயே நீ என்ன பண்ணிக்கலாம், உரமும் ரெடி பண்ணிக்கலாம். சப்போஸ் உன உனக்கு அது டைம் எடுக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க காய்கறி கழிவு இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் நல்லா மிக்சியில அடிச்சுட்டு கொஞ்சம் போல மண்ணை போட்டு கலந்து ஒரு ரெண்டு நாள் இது பண்ணி விட்டீங்கன்னா அதுவே உரமா மாறிடும்.
சும்மா காய்கறி வேஸ்ட ஒரு
குழியை தோண்டி புதைச்சி வச்சுட்டா அப்படின்னு.
ஸோ நீ எதுக்குமே என்ன பண்ணல, காசு செலவு பண்ணல. உங்க வீட்டு பக்கம் வந்து வேப்பங்கொட்டை கிடைக்கும், இல்ல புளிய இது கிடைக்கும் அப்படின்னா கூட அதை கூட சேகரிச்சு வச்சு அதை கூட இந்த மாதிரி விதை பந்துகள்லாம் நீங்க செய்யலாம். அதே போல வெயில் காலங்கள உனக்கு ஈஸியாவே நிறைய டைப் ஆஃப் விதைகள் வந்து கிடைக்கும்.
அடுத்தால மேடம் இது போர்ட்டபிள் போது அதை எடுத்துட்டு போய்க்கலாம்.
நீங்க உங்க ரஃப் நோட்டு வேஸ்ட் பண்ண ரஃப் நோட்டு பேப்பர் இருக்கும் இல்லையா?